திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல அம்மையப்பரை மனம் மொழி மெய்களால் போற்றி பணிந்து திருஞான சம்பந்த பெருமானின் பொற்கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று திருநள்ளாறும் திரு ஆலவாயும் என்ற இரு தலங்களை இணைத்து வினா உரையாக நம்முடைய ஞானசம்பந்த பெருமான் அருளிய பதிகத்தை இப்போது நாம் சிந்திக்கலாம். திருநள்ளாற்றிலே பெருமானது திருநாமம் தர்பாரண்யேஸ்வரர், அம்பாளுடைய திருநாமம் பிராணாம்பிகை. திரு ஆலவாய் என்று சொல்லக்கூடிய மதுரையிலே பெருமானது திருநாமம் சோமசுந்தரமூர்த்தி, அம்பாளுடைய திருநாமம் மீனாட்சி அம்மை என்ற அளவிலே இப்போது திரு கொள்ளம்புதூரை வழிபட்ட பின்பு சிரபுர செல்வராகிய திருஞான சம்பந்த பெருமான் மதுரையில பாண்டியனுடைய அவையில அனல்வாதத்தில் பச்சை பதிகமாக இருந்த அந்த போகமார்த்த என்னும் பாடல் பெற்ற தலமாகிய திருநள்ளாற்றை அடைந்து பாடக மெல்லடி பாவை என்ற இந்த பதிகத்தை பாடி அருளுகிறார்கள். இதில் நள்ளாறுடைய நம் பெருமானே அமணர் செய்த வாதில் தீயில் இடும் ஏடு பச்சையாக்கி என் உள்ள துணையாகி திரு ஆலவாயின் கண் அமர்ந்தது என்னை என்று அவரை வினவுகின்றார். இந்த பச்சை பதிகம்னு நம்ம பார்த்ததுலையும் போகமார்த்த பூமுலையாள்னு அம்பாளை கொண்டுதான் தொடங்குது. அதே மாதிரி பாடக மெல்லடி பாவையோடுங்கிற இந்த பதிகத்திலையும் அம்பாளை கொண்டுதான் துவங்குகிறது என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப முதல் பாடல். பாடக மெல்லடி பாவையோடும் படு பிணக்காடிடம் பற்றி நின்று நாடகமாடும் நள்ளாருடைய நம்பெருமான் இது என் சொல், இது என் கொல் சொல்லாய். சூடக முன்கை மடந்தை மார்கள் துணைவரோடும் தொழுதேத்தி வாழ்த்த ஆடகமாடும் நெருங்கு கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று பாடுகிறார். பாடகம் என்பது காலில் அணியக்கூடிய அணிகளுள் ஒன்று. பாடகம் மெல்லடி என்று இணைத்தது பாடகத்தோட வன்மையையும் அதை தாங்கலாற்றாத திருவடியுடைய அம்பாளுடைய திருவடியுடைய மென்மையையும் அது குறிக்குது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, அப்போ பாடகம் என்ற காலில் அணியக்கூடிய அணிகலனை அணிந்த மென்மையான திருவடிகளை உடைய அம்பாள் அவளோடு நாடகமாடும் அப்படிங்கிறது, அதாவது பிணக்காடுன்னு சொல்லிட்டாரு. அதனால பிணக்காடு இடுகாட்டை பற்றி நின்று நடனம் ஆடக்கூடிய நள்ளாற்று எம் பெருமானே என்று அவரை விழித்து, நீ கையில் வளையல் அணிந்த மகளிர் தன் துணைவர்களோடு கூடி வந்து வழிபடுவதும் பொன் மாளிகைகளில் நிறைந்ததுமான கூடல் ஆலவாயின் கண் விரும்பி உறைவதற்கு என்ன காரணம் என்று சொல்வாயாக என்று இதுவும் வினா உரைதான். அதனால கேள்வியை எழுப்புகிறார். பாண்டிய நாட்டுல 3 வாதங்கள் நமக்கு நடந்தது தெரியும். அதுல 3லயும் வெற்றி பெற்று அந்த சமணத்தை வீழ்த்தி சைவத்தை நிலைநாட்டிய பின்பு நம்முடைய ஞான பிள்ளையார், நின்றசீர் நெடுமாறன், மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார் ஆகிய 3 பேரும் இவர் வந்து வந்த வேலை முடிஞ்சாச்சு, இனி அடுத்த தளத்துக்கு போகணும். ஆனா அவங்களுக்கு இவர் செய்திருக்கிற ஒரு மகத்தான காரியத்தினால இவரை விட்டு பிரியவே மனசு இல்லை. அதனால பிரிவாற்றாது உடன் வர இவர் பாண்டிய நாட்டு தலங்கள் எல்லாவற்றையும் தரிசிக்கின்றார். அங்கெல்லாம் பதிகம் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, பாண்டிய நாட்டுக்கு கீழ் எல்லையில இருக்கக்கூடிய குலச்சிறையால் அவதரித்த மணமேற்குடி அதுக்கு வந்து வழிபட்டு அதற்கு அருகில் இருக்கக்கூடிய தலங்களையும் வணங்கி அதுக்கப்புறம் காவிரி நாடு மீண்டும் சோழ நாட்டுக்கு போகணும்ட்டு அவர் திருவுள்ளம் பற்றுகின்றார். அப்ப திருப்பியும் மூவரும் பிரிவாற்றாது உடன் வரக்கூடிய குறிப்பு நோக்கிய பிள்ளையார் இவங்க அப்படி வந்தா திருப்பி பாண்டிய நாட்டை யார் பேணுவா, அதனால இங்கு நான் மொழிந்ததனுக்கு இசைந்தீராகில் ஈசர் சிவநெறி போற்றி இருப்பீர் அப்படின்னு சொல்றார். நான் சொல்றதை கேட்டு பெருமானுடைய சிவநெறியை வளர்த்து கொண்டு இங்கு இருப்பீர்களாகன்னு அவங்களுக்கு விடை கொடுத்துட்டு பொன்னி நாடாகிய சோழ நாட்டை வந்து அடைகின்றார். சரி, இந்த போகமார்த்த பொன்மலையாங்க பதியம் கிடைச்சது, வெற்றியும் கிடைச்சிருக்கு. அதனால நல்லாற்று என் பெருமானை வழிபட்டு அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த தலத்துக்கு வருகிறார். வழியில திருக்கொள்ளம்புதூர் போன்ற தலங்கள் எல்லாம் வழிபட்டுட்டு இங்க வந்து இந்த பதிகத்தை அருளினார் என்று பார்க்கிறோம். இப்போ இந்த பாடல் முடிந்தது. இனி அடுத்த பாடல். திங்களம் போதும் செழும்புணலும் செஞ்சடை மாட்டயல் வைத்துகந்து நங்கண் மகிழும் நள்ளாறுடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். பொங்கிள மென்முலையார்களோடும் புனமயிலாட நிலாம் உழைக்கும் அங்கழக சுதை மாடக்கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று சொல்லுகிறார். திங்களம் போது இல்லையா, பிறைமதி, அழகான மலர்கள், அப்புறம் வளமான கங்கை நதி, இதெல்லாம் தன்னோட செஞ்சடையில அருகருகாக வைத்து மகிழ்ந்து நம் கண்கள் எல்லாம் கழிக்கும், அதான் நங்கண் மகிழும் அப்படிங்கிறது நம்முடைய கண்கள் கழிக்குமாறு நள்ளாற்றில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நம்பெருமானே நீ என்ன செய்திருக்கிறார்? பொங்கிள மென்முலையார்களோடு பூரித்து எழக்கூடிய நல்ல இளமையான மடந்தையர்களோடு கானகத்தில் வாழும் ஆண் மயில்கள் கழித்தாட பெருமை மிக்க அந்த தமிழ்ச் சங்கத்தையும் நில ஒளி வெளிப்படுமாறு வெண்மையான சுண்ணாம்பால் கெட்டப்பட்ட மாடங்களையும் உடைய கூடல் ஆலவாயின் கண் விரும்பி உறைவதற்கு காரணம் யாதோ சொல்வாயாக என்று வினவுகிறார். போது வாடாமை புனல் வைப்பார் போல இல்லையா? பூ வாடாம இருக்கணும்னா தண்ணியில வைக்கிற மாதிரி, ஈரத்துல வைக்கிற மாதிரி, திங்களம் போது வாடாத வண்ணம் செழும்புனலை சேர வைத்தார். திங்கள் வந்து வாடாம இருக்கிறதுக்காக பக்கத்துல என்ன வச்சிருக்காராம்? கங்கையை வச்சிருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இதுல சொல்றாரு. சரி, மகளிரோட மயில் ஆட அப்படின்னு சொல்றது சாயலால் வேற்றுமை தோன்றாததால், அதாவது பெண்களை வந்து மயிலாக உருவகம் செய்வதால். கார் வரவால் கழிப்பது மயில், கணவர் வரவால் கழிப்பவர் மகளிர். அதனால ரெண்டு பேர்ட்டையும் ஆட்டம் நடப்பது இயல்பு அப்படின்னு சொல்லி அம் கழகம்னா பெருமை மிக்க தமிழ்ச்சங்கம் என்று சொல்லுகிறார். இனி அடுத்த பாடல். தன்னரு மத்தமும் கூவிளமும் வெண்டலை மாலையும் தாங்கியாக்கும் நன்னலறிய நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொலாய். புண்ணிய வாணரும் மாதவரும் புகுந்து உடன் ஏத்த புனை இழையார் அண்ணலின் பாடல் எடுக்கும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று. தன் என்றால் குளிர்ச்சி, அதனால குளிர்ந்த மனம் வீசக்கூடிய ஊமத்தை மலரும். கூவிளம்னா மத்தம்னா ஊமத்தம்பூ, கூவிளம்னா வில்வம். அதனால அது ரெண்டையும் அது வெண்தலை மாலை இல்லையா, அந்த கபாலம், அந்த மாலையையும் தலைமாலையும் அணிந்து என்ன செய்யறாராம் பெருமான்? அது தாங்கி யாருக்கும் அழகா தலையில தாங்கி கொண்டு நன்னலறிய நல்லார், அதாவது திருவருள் இருந்தால் என்று யாரும் சென்று வழிபடுவதற்கு அரிதாகிய திருநள்ளாறு, அதில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நம் பெருமானே என்று அவரை விழித்து, நீ புண்ணியவானரும் மாதவர்களும் வந்து ஏத்துவதும் அணிகலன்கள் புனைந்த மகளிர் வந்து இறைவனுடைய பொருள் சேர் புகழ் அதை பூரா பாடல்களாக பாடுவதுமான கூடல் ஆலவாயில் விரும்பி உறைவதற்கு என்ன காரணம் என்று சொல்வாயாக என்று வினவுகின்றார். சரி, அப்ப தன்னரு மத்தம்னா குளிர்ந்த மனம் வீசக்கூடிய ஊமத்தம்பு, அதை அணிவதால் சுவாமிக்கு உன்மத்த சேகரங்கிற திருநாமமும் உண்டு. வில்வம் நம்ம எல்லாருக்கும் தெரியும், கண்டிப்பாக சிவபெருமானுக்கு மிகவும் உகந்தது.
சரி, அதற்கு அடுத்தபடியாக யாராலும் அணுக முடியாத நள்ளாறு அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா, நாடிழந்து நகரிழந்து மனைவியை இழந்து உருமாறி வினையை நுகர்ந்து கழித்த நலன் போன்றோர் அன்றி வினை சேடமுடிய எவருக்கும் நணுக முடியாதது என்பதை நமக்கு உணர்த்துவதற்காக. சரி, புண்ணியவாணர்னு சொல்லியிருக்கார். அவங்க யாருன்னா சென்ற பிறவிகளில் ஈட்டிய புண்ணியங்கள் கொண்டு வாழ்பவர்கள். மாதவர்னா இந்த பிறவியில் புண்ணியம் புதிதாக ஈட்டுபவர்கள் இல்லையா? அதனால எல்லாருமே வந்து வழிபடுகின்றார்கள் என்று மிகவும் அழகாக நமக்கு காட்டி அவர்கள் ஏத்த. அதற்கு அடுத்தபடியாக அண்ணலின் பாடல் இல்லையா, இறைவனுடைய பொருள் சேர் புகழ், அந்த பாடல்களை எடுக்கும் கூடலாலவாய் என்று மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். சரி, இனி இதற்கு அடுத்த பாடலை பாருங்கள். பூவினில் வாசம் புனலில் பொற்பு புதுவிரை சாந்தினில் நாற்றத்தோடு நாவினில் பாடல் நல்லாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய். தேவர்கள் தானவர் சித்தர் விச்சாதரர் கணத்தோடும் சிறந்து பொங்கி ஆவினில் ஐந்துகந்தாட்டும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று சொல்லுகிறார். அதாவது பூவினில் வாசம், பூவுல வாசமாகவும், புனல்னா நீர், அதுல பொற்புன்னா அழகு, அழகாக இருக்கிறது அந்த நீரு, அதையும் சொல்லி அந்த அழகுன்னா என்னன்னா அதோட தட்பமும் தெளிவும் அழகா இருக்கு, தெளிந்த நீராவும் இருக்கு, குளிர்ச்சியாவும் இருக்கு. அடுத்து புது விரை சார்ந்து புதுசா அரைச்ச சந்தனம் நல்ல மணமா, நாவினில் பாடல், இப்படி எல்லாம். அப்ப பூவுல வாசனையாகவும் நீரில் குளிர்ச்சியாகவும் தெளிவாகவும் சந்தனத்துல மணமாகவும் நாவில் பாடலாகவும் கலந்து விளங்கக்கூடியவர் நள்ளாற்று பெருமான் என்று எடுத்து கூறுகிறார். பெருமான் எப்போதும் அத்வைத்தமா எல்லாத்தையும் கலந்திருப்பான்ங்கிறது நமக்கு சைவ சித்தாந்தம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. சரி, நீ தேவர்களும் அசுரர்களும் சித்தர்களும் வித்தியாதரர்களும் கூடிய கூட்டத்தோடு கணத்தோடும் சொல்லியிருக்கிறது கூட்டம், அதோட சேர்ந்து விளங்குபவராய். அடுத்து என்ன சொல்றாரு, ஆவினில் ஐந்து, அதான் பஞ்சகவ்யம் அப்படின்னு சொல்லுவோம், தமிழ்ல ஆனைந்துன்னு சொல்லுவோம். அதனால ஆட்டி வழிபட கூடல் ஆலவாயில் விரும்பி வருவதற்கு காரணம் என்ன என்று சொல்லுவாயாக என்று கேட்கிறார். அப்போ அவர் வந்து கலப்பினால் எல்லாவற்றையும் ஒன்றாகத்தானே இருப்பாரு. அதைத்தான் இதுல அழகா பூவினில் வாசம்ங்கிறது கலந்து நிற்கக்கூடிய நிலையை நமக்கு எடுத்து காட்டுகிறார். பரிபாடல்ல கூட பூவினுள் நாற்றம் நீ தீயினுள் தரலும் நீ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும்.
சரி, அதற்கு அடுத்தபடியாக அந்த சந்தனத்தோட 8 வகையான மணப்பொருட்களை சேர்த்து அரைப்பாங்க. அதான் அழகான அது மனம் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நள்ளாறன் ஐம்பொறிகளுக்கும் இன்பப் பொருளாயிருக்கும் தன்மையை இவ்வளவு தூரம் அழகா அதுல சிலதை நமக்கு எடுத்து சொல்லி காட்டியிருக்காரு. பூவினில் வாசம், அதுல இருந்து நாவினில் பாடல்ங்கிறது வரைக்கும். சரி, அந்த ஆனைந்துன்னா நமக்கு தெரியும், பால், தயிர், நெய், கோஜலம், கோமயம். கோமயம் அப்படின்னா சாணம். சரி, இனி அடுத்த பாடல். செம்பொன்செய் மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் அவியும் பாட்டும் நம்பும் பெருமை நள்ளாருடைய நம் பெருமான் இது என் கொல் சொல்லாய். உம்பரும் நாகர் உலகந்தானும் ஒலி கடல் சூழ்ந்த உலகத்தோறும் அம்புத நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று சொல்கிறார். இந்த பாடலும் சரி, முந்திய பாடலும் சரி, சிவ பூஜை பண்ணும்போது படிக்கலாம். சரி, அதுலயும் வந்து அந்த பூவு, நீரு, சந்தனம் இல்லையா, பாடல் எல்லாம் வருது. இதுல என்ன சொல்லியாச்சு? செம்பொன், செம்பொன்னால் செய்த மாலைகள், திருவாசி, அதுக்கப்புறம் புகை சொல்லியாச்சு, மணப்புகை. திருந்து புகைனா நல்ல நறுமணம் வீசக்கூடிய அந்த புகை, தூபம், அதை சொல்லி, அதுக்கு அடுத்தபடியாக அவிங்கிறது நெய்வேத்தியம், நிவேதனம், அப்புறம் பாட்டுங்கிறது தோத்திரம். இவற்றை விரும்பி ஏற்க பெருமையுடைய நல்லாற்றில் விளங்கக்கூடிய நம்பெருமானே நீ விண்ணவரும் இல்லையா, நம்பும் பெருமை, நம்பும்னா விரும்பும்னு அர்த்தம். நீ விண்ணவரும் நாகர் உலகத்தவரும் இல்லையா. அடுத்து ஒலிக்கும் கடலால் சூழப்பட்ட மண்ணுலக மக்களும் ஏத்த 4 மேகங்களால் சூழப்பட்ட அம்புத நாள்களால் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. அதனால அத அழகாக இப்படி எடுத்து காட்டி, அம்புதம்னா மேகம், அம்புதம்னா 4 மேகங்களால் சூழப்பட்ட ஆலவாயின் கண் விரும்பி உருவிவதற்கு என்ன காரணம் என்று சொல்வாயாக என்று வினவுகின்றார். வாசிகைனா திருவாசி, அது வந்து ஒரு வகை மாலை. அவினா நெய்வேத்தியம், பாட்டுன்னா தோத்திரம். நம்பும் பெருமை, அதாவது விரும்பக்கூடிய பெருமை என்னன்னா அனைவரும் இவருக்கே அடைக்கலம் ஆவார்கள் என்று நம்பக்கூடிய பெருமை. பெருமான் வந்து தான் தாண்ட எல்லா உயிர்களும் அடைக்கலமாக வரும் என்று வர வேண்டும் என்று விரும்புகிறார் இல்லையா. உம்பர்னா தேவர்கள்னு நமக்கு தெரியும். நாவுக்கரசு பெருமானும் உன் அடைக்கலம் கண்டாய் அணிகொள் தில்லை சிற்றம்பலத்து அரணே என்று பாடுவார். மணிவாசக பெருந்தகையோ ஒரு பதிகம் முழுவதுமே அடைக்கல பத்து, உன் அடைக்கலம் கண்டாய், உன் அடைக்கலம் கண்டாய். பெருமானை தவிர நமக்கு அடைக்கலம் யாருமே கிடையாது. அதனால அவர் அப்படி அழகாக எடுத்து காட்டியிருப்பார் என்று நம்ம பார்க்கிறோம். அம்புதம் நாள்களால் நீடும் கூடல்னா 4 மேகங்கள் கூடிய கூடல் நகர் என்று சொல்லியிருக்கிறார்.
சரி, இனி அடுத்த பாடல். பாகமும் தேவியை வைத்துக் கொண்டு பைவிரி துத்தி பரிய பேழ்வாய் நாகமும் பூண்ட நள்ளாருடைய நம்பெருமான் இது என் கொல் சொல்லாய் போகமும் நின்னை மனத்து வைத்து புண்ணியர் நன்னும் புணர்வு பூண்ட ஆகமுடையவர் சேரும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று சொல்லுகிறார். பாகமும் தேவியை வைத்துக் கொண்டு அப்படின்னா அழகாக அம்மையை இடப்பாக வைத்துக் கொண்டு அர்த்தநாரீஸ்வரராக அம்மையப்பனாக இருந்து படமும் புள்ளிகளும் இருக்கக்கூடிய பெரிதாக பிளந்த வாயை உடைய அரிய பேழ்வாய். இந்த பேழ்வாய்னா பிளந்த, பரியன பெரிய பெரிய பிளந்த வாயை உடைய நாகத்தை பூண்டிருக்கிறார் நாகாபரணராக. அதை சொல்லுகிறார். அதாவது நாகத்தையும் பூண்டிருக்க, நாகத்தை கண்டு அஞ்சக்கூடிய தேவிய பக்கத்துல வச்சுக்கிட்டே நாகத்தை பூண்டிருக்க. இப்படி நீ நாகத்தை பூணுவது சாலாது, அம்பாளுக்கு அது அச்சத்தை தரும் என்று ஒரு நயத்தை இதிலே சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி அடுத்து என்ன சொல்றாரு? உன்னை மனதில் கொண்டு இல்லையா, எப்போதும் உன்னை மனசுல தியானித்துக் கொண்டு போகமும், அதாவது போகம்னாலே சிவபோகம், அந்த போகமும் நின்னை மனத்து வைத்து புண்ணியர் நன்னும் இல்லையா, புண்ணியர்களாம் அடியவர்கள் கூட்டுறவும் கொண்ட மேனியராகிய சான்றோர்கள் சேர்ந்து உறையக்கூடிய கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்து உறைவதற்கு என்ன காரணம் என்று சொல்வாயாக என்று கேட்கிறார். போகியாக உமையொரு பாதியாய் இருக்கும் இறைவனை தியானிப்பதால் புண்ணியர்கள் போகம் நண்டுவார்கள் என்பது இதிலே உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, அதான் அந்த புண்ணியர்கள் வந்து நின்னை மனத்து வைத்து போகம் நன்னும் புணர்வு பூண்டு ஆகமுடையவர்னு கொண்டு இயைத்து கொண்டோம் என்றால் நமக்கு அந்த பொருள் எளிதாக புரியும். புணர்வு என்ற சொல்லுக்கு சம்பந்தம் என்ற பொருள், ஆகம் என்றால் திருமேனியை குறிக்கிறது. ஆக இறைவன் போகியாகவும் இருப்பார், வேகியாகவும் இருப்பார், யோகியாகவும் இருப்பார். இது நமக்கு தெரிஞ்சதுதான் இல்லையா? அம்பாளோட போகியாக இருப்பார். அப்புறம் இந்த மாதிரி ஒரு மரக்கருணையோட சம்ஹாரங்கள்லாம் செய்யும் போது வேகியாக இருக்கிறார். தட்சிணாமூர்த்தி போல யோகியாகவும் இருப்பார். ஆக இது எல்லாவற்றையும் நமக்கு எடுத்து அழகாக காட்டுகிறார். அப்ப அவரை மனதில் கொண்டு சிவபோகமும் இவரையும் மனசுல வச்சுக்கணும். அடியார், அதாவது குருலிங்க சங்கம வழிபாடு என்று சொல்லுவார்கள் அல்லவா, மூவகை வழிபாடு செய்ய சித்தாந்தம் நமக்கு எடுத்து சொல்லும். அதுல இதுல அடியார்கள் வழிபாடு, 12ஆம் சூத்திரம் சொல்லக்கூடிய அடியார்கள் வழிபாடு அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இறைவனை வழிபடுவதும் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம்.
இனி அடுத்த பாடல். கோவண ஆடையும் நீரு பூச்சும் கொடு மழுவேந்தலும் செஞ்சடையும் நாவண பாட்டும் நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். பூவண மேனி இளைய மாதர் பொன்னும் மணியும் கொளித்தெடுத்து ஆவண வீதியில் ஆடும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று சொல்லுகிறார். இறைவன் வேதத்தை கோவணமாக அணிந்திருப்பார். திருநீற்று பூச்சி உடையவர், மழுவாயுதத்தை ஏந்தியவர், சிவந்த ஜடையை உடையவர், நாவில் பல்வேறு சந்தங்களோடு பாடக்கூடிய வேதத்தை உடையவர். இவர் இங்ஙனம் நள்ளாற்றில் எழுந்தருளி இருக்கக்கூடிய நீ பூ போன்ற மெல்லிய மேனியை உடைய இளம் பெண்கள் பொன்மேனி முதலியவற்றை கொளித்து எடுத்து கடைவீதிகளில் விளையாடக்கூடிய கூடல் ஆலவாயில் அமர்ந்து விளங்குவதற்கு என்ன காரணம் என்று சொல் என்று வினவுகிறார். இறைவனுக்கு வேதமே கோவணமாதலின் கோவண ஆடையர் என்று சொல்லுகிறார். திருநீறு தான் பூச்சு. இறைவன் திருநீரை பூசி ஒளிர்வதை மாணிக்கவாசக சுவாமிகளும் நீருபட்டே ஒளிகாட்டும் மேனி என்று கூறுகிறார். நாவண பாட்டும் அப்படின்னா நாவில் பல்வேறு வண்ணங்களை உடைய பாடலும். அடுத்து பூவண மேனினா பூ போன்ற மெல்லிய மேனி என்பதையும் புரிந்து கொண்டு, ஆவண வீதி என்றால் நமக்கெல்லாம் தெரியும் கடை வீதி. ஆக அந்த கடை வீதியில் விளையாடக்கூடிய ஆலவாயில் அமர்ந்து விளங்குவதற்கு என்ன காரணம், அந்த பெண்கள்லாம் அப்படி விளையாடக்கூடிய ஆலவாயில் இருப்பதற்கு என்ன காரணம் என்று வினவுகிறார். அடுத்து எட்டாவது பாடல். இலங்கை இராவணன் வெற்பெடுக்க எழில் விரலூன்றி இசை விரும்பி நலங்கொள சேர்ந்த நல்லாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய். புலன்களை செற்று பொறியை நீக்கி புந்தியிலும் நினை சிந்தை செய்யும் அலங்கல் நல்லார்கள் அமரும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று சொல்லுகிறார். அதாவது ராவணன் கைலையை பெயர்க்க முற்படுவதும் அவனை பெருமான் விரல் ஊன்றுவதும் நமக்கு எல்லா பாடல்களையும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த விரலை ஊன்றுவது நிக்கிரகம். அப்புறம் அவன் சாமகானம் மீட்ட அந்த இசையை விரும்பி, அது வந்து இசையை விரும்புவது கருணை. அப்புறம் நலங்கொள சேர்ந்த நல்லாறு இல்லையா, இந்த நலங்கொள அப்படிங்கிறது அனுக்கிரகம். நிக்கிரகத்தை செஞ்ச அவரே அனுக்கிரகத்தையும் செய்யறார். அடுத்து இந்த விரல் ஊன்றிய வரலாற்றை மணிவாசகர் பெருமான் வந்து மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என்று போற்றியிருப்பார். அப்புறம் புலன்களை செற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விஷயங்களை எல்லாம் கெடுத்து பொறியை நீக்கணும் இல்லையா, இந்திரியங்களை சேட்டியாது செய்து. அப்புறம் நினை புந்தியிலும் சிந்தை செய்யும், எப்போதும் புத்தியால் தியானிக்கக்கூடிய. அப்ப பொறி புலன்களின் வழி செல்லாமல் அடக்கிய பெரியோர்களின் புத்தியில் சென்று பதியக்கூடிய பொருள் கருவிகரணங்களை கடந்து இருக்கக்கூடிய இறை பொருள் ஒன்றுதான் என்பதை இங்ஙனம் இந்த பாடலில் எடுத்து காட்டுகிறார். அலங்கல் என்பது தாபத வாகைக்குரிய மாலை, நல்லார்கள் என்பது சிவஞானிகளை குறிக்கிறது.
சரி, இனி அடுத்த பாடல். பணியுடை மாலும் மலரினோனும் பன்றியும் வென்றி பறவையாயும் நணுகலறிய நள்ளாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய் மணியொலி சங்கொலியோடு மற்றை மாமுரசின் ஒலி என்றும் ஓவா தனிகிளர் வேந்தர் புகுதும் கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்று சொல்கிறார். பனி என்பது ஆதிசேடனை குறிக்கிறது. வென்றி பறவை என்பது அந்த வெற்றியை கூறிக்கொண்ட பறவையாகிய அன்னம், அதை குறிக்கிறது. அப்போ பாம்பனையானாகிய திருமாலும் தாமரை மலர்ல இருக்கக்கூடிய நான்முகனும் பன்றியாகவும் பறவையாகவும் என் அடிமுடிகளை மாடி மாடி தேடியும் அவங்களால நணுக முடியாத நள்ளாற்று பெருமானே, நீ மணி ஒலியும் சங்கொலியும் முரசொலியும் என்றும் இடையறாது கேட்கக்கூடிய சிறப்புடையதும் மேம்பட்ட வேந்தர்கள் எல்லாம் புகுந்து வழிபடக்கூடிய பெருமையதும் ஆகிய கூடல் ஆலவாயின் கண் எழுந்தருளி இருப்பதற்கு காரணம் என்ன என்று சொல்வாயாக என்று கூறுகிறார். பனி என்பது ஆதிசேடனை குறிக்கிறது, வென்றி பறவை என்பது அன்னத்தை குறிக்கிறது. சரி, அப்போ அதற்கு அடுத்தபடியாக தடுக்குடை கையரும் சாக்கியரும் சாதியின் நீங்கிய வத்தர் நடுக்குற நின்ற நள்ளாருடைய நம்பெருமான் இது என்கொல் சொல்லாய் எடுக்கும் விழவும் நன்னாள் விழவும் இரும்பலியின் அன்பினோடு எத்திசையும் அடுக்கும் பெருமை சேர் மாடக்கூடல் ஆலவாயின் கண் அமர்ந்தவாறே என்பது பாடல். தடுக்குன்னா ஓலை இருக்கை, அதனால ஓலை தடுக்கை கையில் ஏந்தி தெரியக்கூடிய சமணர்களும் சாக்கியர்னா பௌத்தர்களும் அவங்க எல்லாம் மரபு நீங்கிய வீண் தவத்தர்கள். அவங்க வந்து மெய்நெறியாகிய சைவ சமயத்தை கண்டு அந்த சமயங்களின் வழிபாடு கடவுளை கண்டு நடுக்கம் ஒருமாறு திருநள்ளாற்றில் விளங்கக்கூடிய நம்ம அவர்கள்லாம் கண்டு நடுங்கக்கூடியவர் நம்பெருமான் என்று சொல்லி சாதியின் நீங்கிய வத்தர் என்பது தத்தம் மரபின் நீங்கிய வீணான தவத்தை செய்பவர்கள் என்பதை எடுத்துக்காட்டி அடுத்து என்ன சொல்றாரு? எடுக்கும் விழாங்கிறது நைமித்திக விழா நீ அப்படின்னு சொல்ற எடுக்கும் விழாவும் நன்னாள் விழா, நன்னாள் விழாங்கிறது நித்திய திருவிழா. இப்ப நித்திய நைமித்திக பூஜைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை அழகாக எடுத்து சொல்லி அதெல்லாம் சிறப்பாக நடைபெற அந்த விழாவில் வழங்கக்கூடிய பெரு விருந்தால் விளையக்கூடிய மகிழ்வு எத்திசையும் பொருந்தி பெருமை சேர்க்கக்கூடிய மாட கூடல் ஆலவாயின் கண் மகிழ்ந்து உறைவதற்கு காரணம் யாது என்று சொல்வாயாக என்று வினவுகின்றார். ஆக அந்த புறச்சமயங்களை பற்றி எப்போதும் 10வது பாடலிலே சொல்லுவார் அல்லவா, அது போல சொல்லி இருக்கார். அதற்கு அடுத்தபடியாக அன்புடையானை அரணை கூடல் ஆலவாய் மேவிய தென்கொல் என்று நன்பொனை நாதனை நள்ளாற்றானை நயம்பெற போற்றி நலங்குலாவும் பொன்புடை சூழ்தரு மாடக் காழி பூசுரன் ஞான சம்பந்தன் சொன்ன இன்புடை பாடல்கள் பத்தும் வல்லார் இமையவர் ஏத்த இருப்பர்தாமே என்று சொல்லுகிறார். எல்லா அன்புடையான எல்லா உயிர்களிடத்தும் அன்புடையவன் அரண் நமக்கு தெரியும். அப்புறம் கூடல் ஆலவாயில் இருக்கக்கூடியவன், நீ இதற்கு என்ன காரணம் நீங்க இருந்ததற்கு அப்படிங்கிறத கேட்டு தூய பொன் போன்றவன், நன் பொண்ண தூய்மையான பொன் போன்றவன், நாதன்னா தலைவன், அப்படிப்பட்ட திருநள்ளாற்று இறைவனை நயமாக போற்றி நலம் பயக்கும் செம்பொன் நிறைந்த மாடு வீடுகளால் சூழப்பட்ட சீகாழிப்பதியில் தோன்றிய பூசுரனாகிய ஞான சம்பந்தன் பாடிய இந்த 10 பாடல்களை ஓத வல்லவர்கள் இமையவர் என்றால் தேவர்கள், அவர்கள் ஏத்த தேவர் உலகில் விளங்குவார்கள் என்று மிக அழகாக சொல்லுகிறார். உலகமே இறைவனுடையதுதான் அப்படிங்கிறதுனால எல்லா உயிர்களிடம் இறைவன் அன்பாக அவருடைய இந்த வாத்சல்யத்தை எடுத்து இதுல காட்டி, அதாவது போற்றுவதிலும் ஒரு நயம் இருக்கணும், அப்படி நயம் பெற போற்றின்னு சொல்லி அடுத்து தேவர்க்கெல்லாம் தேவராக அவர்கள் விளங்குவார்கள் இந்த பதிகத்தை பாடியவர்கள் என்று கூறி அந்த பதிக பலனை கூறி நிறைவு செய்கின்றார். இப்போது வாழ்த்து. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. இப்போது இதுகாரும் இந்த அருமையான இரண்டு தலங்களை சேர்த்து அவர் பாடிய இந்த பதிகத்தை நமக்கு சிந்திக்குமாறு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.